Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய ரவை அப்பம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு எதாவது ஸ்வீட் சாப்பிட்ணும் போல் தோணுது, அல்லது நம்ம வீட்டுக்கு திடீர்னு விருந்தாளிங்க வந்துட்டால் கூட வீட்டில் இருக்கக்கூடிய குறைவான பொருட்களை மட்டுமே வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த ஸ்வீட் வந்து ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இது உள்ள நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாகவும் மேலே நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாரும் ரொம்ப விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க, இப்போ இந்த ரவை அப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த அப்பம் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நான் இங்கே மெசரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். இது வந்து கிட்டத்தட்ட இரநூறு கிராம் அளவு இருக்குது. கூடவே கால் கப் அளவுக்கு கோதுமை மாவும் சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவு ரெண்டும் எது வேணாலும் சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். அப்புறம் இனிப்புக்கு அரை கப் அளவுக்கு சர்க்கரை. நம்ம எடுத்த ஒரு கப் ரவைக்கு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இனிப்பு வந்து சரியாக இருக்கும். கூடவே நல்லா கனிஞ்ச வாழைப்பழம் ரெண்டு அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நான் வந்து தேன் வாழை தான் சேர்க்குறேன். உங்களுக்கு எது விருப்பமோ எது வீட்டில் இருக்கோ அது யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கனிஞ்ச பழமாக சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வாசனைக்கு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சமையல் சோடாவும் சேர்த்துடுங்க. சமையல் சோடா வந்து ரொம்பவே அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்திங்கனாலே போதும். அப்பம் வந்து நல்லா சாஃப்டாகவும் புசு புசுன்னு வரும். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இதுக்கு பதில் ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு தயிர் கூட சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இப்போ இதனால் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் கூட தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். ஸோ ரவை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நைஸாக அரைப்படாது, கொஞ்சம் லைட்டாக பரு பருன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்தளவுக்கு அரைச்சிங்கனாலே போதும். இப்போ இது ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு இப்போ இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு துருவுன தேங்காவும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்க்கிற போது அப்பம் வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தான். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். அப்புறம் கூடவே கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி வந்து ரொம்பவே அதிகமாக சேர்க்கக்கூடாது. நமக்கு இந்த மாவோடைய கன்சிஸ்டன்சி பார்த்திங்க அப்படின்னா இட்லி மாவு பதத்தில் இருக்கணும். அதனால் தண்ணி அதிகமாக சேர்க்காம இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவை நல்லா கலந்தாச்சு. இப்போ இந்த மாவோடைய பதம் உங்களுக்கு பார்க்குற போதே தெரியுதுல்ல, இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் அப்பம் வந்து பர்ஃபெக்டாக வரும். அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இது நல்லா ஊறட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதிக நேரம் ஊற வச்சிடாதீங்க, அப்பம் வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் போல் இருந்துச்சுனாலே போதும். இப்போ பாருங்கள், மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஒரு கரண்டி வச்சு இதை நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இது மாதிரி. இப்போ இந்த மாவு ஊறினதுக்கு அப்புறமா கொஞ்சம் லைட்டாக திக்கான மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிக்கோங்க. இப்போ இது வந்து நமக்கு கரெக்டாக தான் இருக்குது. ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா ரவை ஊறினதுக்கு அப்புறமா நல்லாவே திக்காகும். அது மாதிரி திக்காக இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ அப்பத்துக்கு மாவு தயாராகிடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம அப்பம் ரெடி பண்ணிடலாம். இப்போ அதுக்கு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாயிட்டுருக்கு. இப்போ எண்ணெய் சூடானதும் ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை ஒரு குழிக்கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே சேர்த்துடுங்க. பாருங்கள், இது மாதிரி ஒரே இடத்துல மொத்தமாக சேர்க்க வேண்டாம். அப்பம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூடாக இருக்கக்கூடாது. சூடாக இருந்துச்சுன்னா மாவை உள்ளே சேர்த்ததும் அது மேலே சீக்கிரமாக கலர் மாறிடும். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மாவு வந்து சரி வர வெந்திருக்காது. அதனால் மீடியம் ஹீட்லேயே வச்சு வேக விடுங்க. அப்போ தான் அப்பம் வந்து உள்ளேயுமே நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு வெந்து வரும். இப்போ மாவை உள்ளே சேர்த்ததும் இதை உடனே திருப்பி விட்டுறாதீங்க. இது மாதிரி ஒரு சைடு லைட்டாக பொரிஞ்சு மேலே வந்ததுக்கப்புறமா இதை அடுத்த சைடு திருப்பி விட்டுருங்க. ரெண்டு சைடுமே நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு அந்த சலசலப்பெல்லாம் ஓரளவுக்கு அடங்கினதுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுத்துடலாம். இது மாதிரி அப்பப்போ லைட்டாக திருப்பி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் சுற்றியுமே நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், அப்பம் ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு அந்த சலசலப்பெல்லாம் ஒரு தொண்ணூறு சதவீதம் அடங்கிடுச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்குற போதே தெரியுதுல்ல, இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் இது எண்ணெயிலேருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பிளேட்டில் ஒரு காட்டன் கிளாத் இல்லைன்னா டிஷ்யூ பேப்பரை விரிச்சிட்டு அதில் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற எண்ணெய் எல்லாத்தையுமே அது ஈட்டிடும். அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி நீங்கள் எல்லா அப்பமுமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரவை அப்பம் சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களே பாருங்கள், அப்பம் கொஞ்சம் கூட எண்ணெய் எதுவும் குடிக்காமல் எவ்வளோ நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ நம்ம எடுத்த ஒரு கப் ரவைக்கு கரெக்டாக இந்த சைஸில் பதினேழு அப்பம் அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம தேங்காய், வாழைப்பழம் இதெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால டேஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் இந்த ரவை அப்பம் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mangani Samayalukku subscribe பண்ணுங்கள். நன்றி.